அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ரங்கநாராயணா ஐயா அவர்கள் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. While matching male and female ஜாதகம், shall we consider the enemy planet? For example, in the male ஜாதகம் seventh sublord is Saturn and in the female ஜாதகம் seventh sublord is Sun. As these two planet are enemies, my doubt is whether is to be consider or not, or only link to be take place. Please clarify அப்படின்னு கேட்டிருக்காரு. அது ஐயா அவர்கள் கேட்ட கேள்வியோட தமிழ் அர்த்தத்தை நான் சொல்லிடுறேன். ஐயா என்ன கேட்டிருக்காருன்னா, பொதுவாக ஒரு மேட்சிங் பண்ணும்போது ரெண்டு கிரகங்கள் எனிமி பிளானட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம ஜோதிடத்தில் சூரியனையும் சனியும் எனிமின்னு சொல்லுவோம், குருவையும் சுக்கிரனையும் எனிமின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரெண்டு பிளானட் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து ஏழாவது வீட்டு சப்ளாட் வந்து ஒரு மேலுக்கு சேட்டனாகவும் ஃபீமேலுக்கு சன்னாகவும் இருக்கும்போது அந்த எனிமி பிளானட்டாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ஒரு பொது விதி அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் என்னன்னா, இது ஏழாவது வீட்டு சப்ளாடு வந்து ஆணுக்கு வந்து சேட்டனாக இருக்கும்போது சேட்டன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவர் மனைவியை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ மனைவி சேட்டன் அப்படின்னா ரெண்டு கான்செப்ட். சேட்டன் வந்து நல்லா இருந்தானா என்ன அர்த்தம்? ஒரு 3 7 11 5 9 இந்த மாதிரி இருந்தால் நிதானமாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப படபடப்பாக இருக்கும், அதாவது ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டாங்க, பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்லலாம். அதே சனி வந்து 6 8 12 அப்படின்னு தொடர்பு கொண்டா என்னன்னா கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்கன்னு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த சனிங்கிறது ரெண்டு காரகம் இருக்குது, அது பாவ காரகத்துக்கு தகுந்த மாதிரி அது செயல்படுது. ஸ்லோவாக இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது, எதுவும் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது, ரொம்ப பட்டிக்காடாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்தால் அது சனி வந்து 8 12 தொடர்பு கொண்டா, அது அவங்களால மிங்கிள் மற்றவங்களோட மிங்கிள் பண்ண முடியாது. நடைமுறை வாழ்க்கை சனிங்கிறது வேலைக்காரி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம காரகத்தில். வேலைக்காரனா அவங்களுக்கு எந்த அதிகாரம் இருக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி இருக்காது. இதெல்லாம் சனி கெட்டு போனான். அதே சனி வந்து ஜாதகத்தில் 1 3 7 9னா அது நல்ல அமைப்பு தான். ஏன்னா நிதானமாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, சகிப்புத்தன்மை. சனிக்கு வந்து சகிப்புத்தன்மைன்னு சொல்லுவோம். ஏழாவது வீட்டு சப்பாடு சன்னா இருந்தால் நல்ல அதிகாரம் மிக்கவர் அப்படின்னு எடுத்துக்கலாம், நல்ல ஆளுமை திறன் மிக்கவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே வந்து 2 4 6 10 நல்ல ஆளுமை தன்மை மிக்கவர். இது 8 12 அப்படின்னா என்ன ஆகும்னா அங்கே வந்து அது சரியாக வராது. ஏன்னா அதிகாரம் ரொம்ப ரஃப் ஹேண்டில் பண்ணக்கூடியவர். அது சில அது பேர் அதிகாரம் பண்ணுறன்ட்டு ரஃப் ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா. அதாவது அதிகாரங்கிறது மற்றவரை தன் கட்டுக்குள் வைத்திருத்தல், இதுதான் அதிகாரம்னு சொல்லுவோம். அந்த கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் பிரச்சனைக்குரிய மாதிரி, அதாவது ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணால் எப்படி ஒரு தண்டனையை வந்து அதிகமாக கொடுத்தா எப்படி? அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து 8, 12 இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இதுதானே ஒழிய அங்கே வந்து எந்த கிரகமாவது இருக்கலாம். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஆணுக்கு வந்து சனி வந்து 7வது வீட்டு சப்ளாடாக இருக்கலாம், பெண்ணுக்கு வந்து சேட்டன் வந்து சன் வந்து 7வது வீட்டு சப்ளாடாக இருக்கலாங்கிறது ஒரு பொதுவான ரூல். உல்டாவாக இருந்தால் தான் கொஞ்சம் இது. ஏன்னா நீங்கள் யோசித்து பாருங்களேன், ஒரு பொறுமை நிதானம் இது அப்படிங்கிறது ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி பெஸ்ட்டு தான். ஆனால் சன்னோட குணாதிசயம் ஆணுக்கும் சேட்டனோட குணாதிசயம் பெண்ணுக்கும் ரெண்டு கிரகமே நல்ல கிரகமாக இருந்தால் அது வந்து நல்ல அமைப்பு தான ஒழிய இங்கே வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பட் என்ன அப்படின்னா சுப கிரகமாக இருக்கும்போது அதுதான் எடுத்துக்கணும். 7வது வீட்டு சப்ளாடு சுப கிரகமாக இருக்கும்போது அங்கே அந்த வரக்கூடிய மனைவி, அதாவது 7வது பாவங்கிறது ஜாதகருடைய குணாதிசயத்தை குறிக்கிறதில்லை, மனைவியோட குணாதிசயம் தான். இதே இப்போ நம்ம சவுத் இந்தியாவில் பிறக்கிற நிறைய ஜாதகத்துக்கு 7வது வீட்டு சப்ளாடும் லக்னத்தோட சப்ளாடும் ஒரே கிரகமாகவே போயிடும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அந்த ரெண்டு பேருடைய குணாதிசயமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்துடும். அங்கே என்ன வரும்னா அந்த பாவங்கள் தான் அங்கே டிசைட் ஆகுது. இப்போ லக்ன சப்ளாடும் 7வது வீட்டு சப்ளாடும் ஒரே பிளானட், ஏதோ ஒரு பிளானட் புதன் வச்சுக்கிங்களேன், அது ரெண்டுமே 6 தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? அங்கே யார் டாமினேட் பண்ணுறாங்க? ஜாதகர் தான் டாமினேட் பண்ணுறாரு. ஏன்னா லக்னத்துக்கு தான் அது 6ங்கிறது வெற்றி ஸ்தானமாக இருக்குது, 7க்கு அது 12வது பாவமாக போயிடுது. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே கிரகமாக இருந்தாலும் கூட அந்த பாவங்கிறது லக்னத்துக்கு நல்லா இருந்தால் 7ஆம் பாவத்துக்கு இதுவாகிடுது. அதனால தான் என்ன பண்ணுறோம், 7ஆம் பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்வது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு பொது ரூலை சொல்லிடுறோம் நம்ம. இரட்டைப்படை பாவம்னா குறிப்பாக இருந்தால் 2, 6, 8, 12 இதை தொடர்பு கொள்ளும் போது அது லக்னத்துக்கு நல்லா இருந்தால் 7க்கு சரி இருக்காது, 7க்கு நல்லா இருந்தால் லக்னத்துக்கு சரி இருக்காது. 4, 10ங்கிறது நியூட்ரலாக போயிடும். 5, 9ன்னு போகும்போது ஒருத்தர் ரொம்ப இன்னொருத்தருக்கு ரொம்ப அடங்கி போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ என்னன்னா அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இதை நம்ம பார்க்கணுமே ஒழிய கிரகத்துக்கு பார்க்க வேண்டியதில்லை. சிறப்பு விதி, ஒரு பொது விதி அப்படின்னா என்னன்னா சுப கிரகங்கள் நமக்கு சப்ளாடா வந்துட்டா அந்த பாவ சம்பந்தமான விஷயங்கள் ஒரு 5% நல்லா இருக்கும். அதாவது கையெழுத்து நல்லா இருக்குன்ற மாதிரி, அந்த கையெழுத்து நல்லா இருக்குங்கிறது 5 மார்க் எக்ஸ்ட்ரா போடலாம், அவ்வளோதான். பட் ஒரு பிசிக்ஸ் எக்ஸாமில் போய்ட்டு நீங்கள் ராமாயணத்தை எழுதி வச்சிங்கன்னா கையெழுத்து நல்லா இருக்குன்றது மார்க் போட முடியுமா? முடியாது இல்லையா? அதனால அங்கே பாவம் தான் உயர்ந்தது. கிரகம் என்பது சுப கிரகமாக இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறது ஒரு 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 நல்ல அமைப்பு, அவ்வளோதான். ஒரு 5 மார்க் ஓகேங்களா? அதாவது பாவமும் நல்லா இருந்து கிரகமும் சுப கிரகமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு. அதாவது பொதுவாக 7வது விட்டு சப்ளாடு சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த 4 கிரகம் இருந்தாவே ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. அதே வந்து உங்களுக்கு அது 6, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2, 4, 10 அது எந்த பாவமும் தொடர்பு கொண்டாலும் 6, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் அது எந்த பிளானட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதாவது என்ன ஒரு சின்ன இப்போ உதாரணத்துக்கு 7வது வீட்டு சப்ளாட் ராகுவாக இருந்தால் ஒன்று மதம் மாறி இருப்பாங்க, இனம் மாறி இருப்பாங்க, கம்யூனிட்டி மாறி இருப்பாங்க, இல்லை வயசு கூடன பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க, அது மாதிரி அதாவது மரபு மீறல் அப்படிங்கிறதும் சனி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம விட கொஞ்சம் லோ கிளாஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏழாவது வீட்டு சப்ளாடு யார் யாருக்கெல்லாம் சனியாக இருக்கோ, ஒன்று அந்த காரகம் சனிங்கிறது காலதாமதத்தை குறிக்கிறதால காலதாமதமாக திருமணமாக இருந்தால் இந்த லோ கிளாஸுங்கிறது அடிபட்டு போயிடும். அந்த சனியோட காரகம் ஏதோ ஒன்று வேலை செய்யும், அழகு குறைவு அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம் சனியாக இருந்துச்சுன்னா. இதே புதனாக இருந்தால் இளமை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்தந்த கிரகத்தோட காரகங்கிறது அங்கே இருக்கும். அதே புதனாக இருந்து உங்களுக்கு 6, 8, 12 தொடர்பு கொண்டிருந்தா அது உல்டா தான், அந்த இளமைங்கிற கான்செப்ட் அங்கே ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது ஒரு பாவம் ஒரு கிரகம் வந்து 8வது வீட்டையோ 12வது வீட்டையோ தொடர்பு கொண்டா அந்த கிரகத்தோட காரங்கள் உல்டாவா வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ சூரியன் வந்து ஆளுமைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே சூரியன் 8, 12 தொடர்பு கொண்டா அவனுக்கு ஆள தெரியாதுன்னு சொல்லணும். அந்த ஆளுமை தன்மை அவனுக்கு இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? அதனால இங்கே என்ன அப்படின்னா இந்த எனிமி பிளானட் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பாவத்துக்கு தான் முக்கியத்துவம். ஆனால் சுபகிரகமாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு first impression is the best impression சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சார். அதாவது ஒரு சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இல்லாமல் இருக்குது, பரிமாறத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பரிமாறும் போது ஏதோ கொஞ்சம் ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைக்கலையா தான். ஆனால் சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பரிமாறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே இலையில வச்சுட்டு எதுவுமே பேசாமல் இலையில டப்பு டப்புன்னு வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்ட பிறகு அதெல்லாம் தெரியாது. அந்த உணவோட ருசி என்பது பாவகாரகம், பரிமாறுதல் என்பது கிரக காரகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷன் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கிரக காரகம்னு வச்சுக்கோங்க, அவனோட ஆரோக்கியம் பாவகாரகம்னு வச்சுக்கோங்க.